குளு குளு குளுன்னு காத்து வீசுது, ஜிலு ஜிலு ஜிலுன்னு மனசு பேசுது.
உங்கள் சத்யாவில் குழு குழு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.
தமிழர் நிலமும் தமிழருடைய வாழ் வாழ்வும் வந்து பறிக்கப்பட்டுட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லா எல்லா இடங்களிலும் தொடர்ந்து அது நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ காவேரிக்கு காவேரியில் இருக்கிற பிரச்சனை, அதை இப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியும் காங்கிரஸும் தான் மாறி மாறி ஆட்சியில் இருக்குது. அதனால் அவங்களுக்கு அது இந்தியாவாகவும், தமிழ்நாட்டில் வந்து அறுபத்தி ஏழு அங் அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இந்தி கட்சிகள் ஆட்சியில் இல்லாததால் இது வந்து இந்தியாவாக அவங்க பார்க்கலன்னு எனக்கு தோணுது. அந்த மாதிரி தான் இருக்குது எப்போதுமே. அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் சொல்லியிருக்காங்க, எங்கள் கட்சி வந்து ஆட்சியில் ரெண்டு மாநிலத்திலையும் இருந்தால் நாங்கள் வந்து தண்ணியை கொடுக்குறோன்னு வேறு சொல்லியிருக்காங்க. இப்போ தொடர்ந்து இது நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ Sterlite இஷ்யூ எடுத்தால், Sterlite இப்போ அந்த விரிவாக்கம் பண்ணுறது வந்து நூறு சதவீதம் சட்டத்துக்கு புறம்பானது. ஏன்னா அப்படி ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு ஒரு காப்பர் ஸ்மெல்டர் ஆரம்பிக்கணும்னா அது வந்து மக்கள் இல்லாத ஒரு பகுதியில் ஒரு சிப்காட்டில் தான் பண்ணணும். இப்போ அவங்க புதுசாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிற இடம் வந்து சிப்காட்டில் இல்லை, அதை சிப்காட்னு சொல்லி அவங்க பண்ணுறாங்க. இதை பற்றி மீடியாவில் எந்த அட்டென்ஷனும் இல்லை. அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. கிளாமர் அண்ட் எக்ஸைட்மெண்ட், சென்சேஷன் இதுக்கு மட்டுமே தான் மீடியாவில் அட்டென்ஷன் இருக்குது. ரியல் இஷ்யூஸ்க்கு மீடியாவில் அட்டென்ஷனே இல்லை. இது இது வந்து கேள்விகள் வந்து சரியான இடங்களில் சரியான கேள்விகள் கேட்கணும்னு நினைக்கிறேன். இது இந்த இந்த அமைப்பு ஒரு ஒரு தொடக்கம்தான். இதை எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு எங்களை வெளிப்படுத்திக்கிறதுக்கு ஒரு மேடையாகவும் ஒரு இதாகவும் அமையும்னு நான் நினைக்கிறேன்.
சார், இந்த மீடியால அட்டென்ஷன் இல்லைன்னு சொன்னீங்க. காவிரி மேலாண்மை வாரியத்துக்கு எதிராக பல்வேறு தலைவர்கள் போராட்டம் நடத்தி வராங்க. ஆனா அந்த Sterlite ஆலைக்கு எதிராக எந்த ஒரு தலைவரும் களத்தில் இறங்கி போராட தயாரா இல்ல. நீங்களும் அதே மாதிரி போகாம புறக்கணிச்சு தான் இப்ப வரையும் இருக்கீங்க. நீங்க எப்படி மீடியாவை குறை சொல்லலாம் சார்?
இப்போ தான் தொடங்கியிருக்கோம், போகிறோம்னு சொல்லுங்கள். இப்போ தான் தொடங்கியிருக்கோம். இல்லை ஒரு நிமிஷம், இல்லை சொல்லிடட்டும் சொல்லிடட்டும்.
இல்லை சரி சரி
சார், அந்த விஷயத்தை நீங்க பதிவு பண்ணுங்க. ஏன்னா மீடியா
ஆமாம், ஆ இல்லை இல்லை மீடியா இல்லை
இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அமைதியா
மீடியா ஒரு ஸ்டேக்.
இருங்க இருங்க சொல்கிறேன் இருங்க சொல்கிறேன் இருங்க சொல்கிறேன் இருங்க ஆ இருங்க மீடியா மீடியா
இல்லை இல்லை ஒரு நிமிஷம் சார், நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் சார் பதில், நான் சொல்கிறேன் சார் பதில், நீ நான் சொல்கிறேன் பதில்.
இல்லை இல்லை ஆ
நானும் சொல்றேன், இருங்க, கடைசியா சொல்றேன்.
ஒரே நிமிஷம், அவன் நான் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் சார். இருங்க. நேற்றைக்கு நேற்றைக்கு இதே இடத்துல ஒரு விவசாயிகள் சங்க அமைப்பு, மாணவர் அமைப்பு, சட்ட பஞ்சாயத்து இயக்கம், இன்னும் பல்வேறு அமைப்புகள் சேர்ந்து இங்கே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நேற்று மூன்றரை மணிக்கு வச்சுருந்தோம்.
உட்காந்து பேசுங்க.
எத்தனை பேர் இருந்தீங்க? அதே நேரத்தில் நீங்கள் எங்கே லைவ் போட்டுக்கிட்டு இருந்தீங்க?
உங்களை குறை சொல்கிறேன்னு சொல்லாதீங்க உடனே. நீங்கள் அதுக்கு நோக்கம் இல்லை, எங்கள் நோக்கம் இல்லை. அவர் என்ன சொன்னார்? ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிச்சிட்டேன். அவர் என்ன சொன்னார்?
தகவல் முறையா வரலங்கிறாங்க
தகவல் இங்கே பாருங்க, நீங்கள் தனித்தனியாக சொன்னாதான் தகவல் கொடுக்கலன்னு நீங்கள் சொல்ல முடியும். தனித்தனியாக சொன்னாதான், நாங்கள் ப்ரெஸ் கிளப்பில் சொல்லியிருக்கோம் தகவல் கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு நிமிஷம் சரி நான் சொல்லிடுறேன், பதிலே சொல்ல விடாமல் பாண்டே மாதிரி கேள்வி கேட்காதீங்க. நீங்கள் பதில் சொல்ல விடுங்க எங்களை முதல்ல, அப்புறமா கேளுங்க. நீங்கள் ஏன்னா நீங்கள் எங்கே இருங்க. அவர் என்ன சொன்னார்? இது எங்களுடைய தொடக்கம்னு சொன்னார். இது எங்களுடைய தொடக்கம், நாளைக்கு Sterlite போவோம், நீட்டுனோ போவோம், போக மாட்டோம்னு சொல்லலையே. அவர் என்ன சொல்ல வந்தார் நோக்கத்தை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும், சண்டை இழுக்கக்கூடாது. உங்களோட எப்பொழுதுமே நீங்கள் தான் எங்களுடைய கருவி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் தான் எங்களுடைய கருவி, நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லவே இல்லை. அதை நான் எங்கே வேணாலும் சொல்லுவேன், எனக்கு தெரியும். அவர் என்ன சொல்கிறாரு, நான் யார்கிட்ட என்ன கேள்வி கேட்கணும், எங்களை பார்த்து அப்படி கேட்டுறாதீங்கன்னு கேட்க, அதை தான் சொல்ல வந்தார்.
சார். ஒரு அமைப்பு தொடங்கி தான் போராட்டத்தை முன்வைக்கணும்னு எதனா இருக்குங்களா? ஐம்பத்தைந்து நாட்களுக்கும் மேலாக Sterlite க்காக போராடி வராங்க.
ஆமாம் ஆமாம்,
எந்த ஒரு தலைவராச்சும், அதாவது திரையுலகமா இருக்கட்டும், கட்சி தலைவர்களா இருக்கட்டும், நீங்களும் இப்போ ஒரு
நீங்கள் ஏன் நீங்கள் மற்றவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி எங்கள்கிட்ட கேட்காது. நாங்கள் உங்களை சந்திச்சிருக்கோன்னா எங்களை கேளுங்க.
நீங்களும் ஒரு அமைப்பை தொடங்கி இருக்கீங்க,
குற்றச்சாட்டுன்னு அதை ஏன் குற்றச்சாட்டுன்னு நினைக்கிறீங்க
திரைத்துறையில இருக்கீங்க, ஐம்பத்தைந்து நாட்களுக்கு
சார்? அது ஏன்
சார்
மேலாக போராடிட்டு வராங்க.
அது அது குற்றச்சாட்டு இல்லை, அது குற்றச்சாட்டு கிடையாது, அது குற்றச்சாட்டு இல்லை.
ஒரே ஒரே நிமிஷம். இது வந்து ஒரே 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 நிமிஷம். நான் நான் சொன்னதை ஒரு நான் முடிக்கிறேன்.
சார் இல்ல, இந்த மீடியாவை டிவியை பார்க்காத இப்ப ஒரு இளைஞர்கள் இப்ப ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு ஆரம்பத்துல எல்லா ஊடகமுமே நேரலை தான் செய்தாங்க.
இல்லை நான் நான் முடிக்கிறேன்.
எல்லா ஊடகமுமே ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நேரலை தான் செஞ்சாங்க. அந்த டீம்ல கௌதம சாரும் இருந்தார். அந்த போராட்ட களத்துக்குள்ளாடி இருக்கும்போது அங்க வந்து இந்த டிவி வராத, இவங்க தான் வர, டிவி வெளியில போ, இந்த மாதிரி இந்த மாதிரி உள்ள உள்ள இருக்கக்கூடிய நபர்கள் வேற மாதிரி நீங்க அந்த மாதிரி டியூன் பண்ணி விடுறீங்க.
இல்ல அதனால அதனால நீங்க போலன்னு சொல்றீங்களே. நான் சொல் நான் ஒரே விஷயம் நான் சொல்லி முடிச்சிடுறேன். நான் சொல்லி முடிக்கிறேன். நான் சொல்லி நான் சொல்லி முடிக்கிறேன். இருங்க இருங்க நான் சொல்லி முடிக்கிறேன்.
தலைவர்கள் உள்ள நீங்க உள்ள இருந்து டியூன் பண்ணி விடுறதுனால இந்த மாதிரியான பேச்சு எல்லா ஊடகங்களும் Sterlite போராட்டத்தை காட்ட தான் செய்யறாங்க.
இருங்க இருங்க நான் சொல்லி முடிக்கிறேன். நான் சொல்லி முடிக்க இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு நிமிஷம் இருங்க.
காட்டுற ஊடகம் இருக்கிற காட்டிட்டு தான் இருக்காங்க. காவிரி மேலாண்மை வாரியத்துக்கான போராட்டமும் ஊடகங்கள்ல வரதான் செய்யுது, பத்திரிகையில வரதான்.
இருங்க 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 இருங்க.
நீங்க வந்து ஊடகங்கள் காட்டல, ஊடகங்கள் பண்ணலன்னு சொல்றதுனாலதான் நீங்க வந்து இப்படி சொல்லிட்டு போயிடுறீங்க. அன்னைக்கு வந்து ஜல்லிக்கட்டுல இதே பத்திரிகையாளர் நாங்களும் அவங்க கிட்ட இருந்து மாணவர்கள்ட்ட இருந்து அவ்வளவு அவமானத்துக்கு இடையில நாங்க வந்து அன்னைக்கு செய்தி சேகரிச்சோம், அதை நேரில் செஞ்சோம்.
நான்
முழுக்க முழுக்க இதே மெரினா கடற்கரையில நான் வந்து அன்னைக்கு ஆரம்பத்துல இருந்து கடைசி வரை இருந்தேன்.
ஏங்க இல்ல முடிவுக்கு வந்து இல்ல இல்ல ஆமா
நீங்க நடுவுல இருந்தீங்க. பத்திரிகையில வெளியேற சொல்லி நீங்களும் தான் சொன்னீங்க.
நான் சொல்லல, நீங்க இல்ல இல்ல நீங்க பொய் சொல்லாதீங்க.
You mean நீங்க உங்களை சுத்தி இருந்த உங்களை சுத்தி உங்களை சுத்தி
இல்ல அதாவது
நான் சொல்ல இல்ல இல்ல
இருந்த தமிழர்கள்
அந்த அதையும் இதையும் சேர்க்காதீங்க.
இல்ல
மன்னிக்கணும் சார், இருங்க.
அதையும்
அது அதுக்கு நான் இருங்க இருங்க.
இல்ல இல்ல நீங்க பொய் சொல்றீங்க. இல்ல ஒரே ஒரு ஒரே ஒரு நொடி.
சரி ஓகே.
அது என்ன பிரச்சனை? இப்ப அமீர் அவர்கள் சொன்னது யாரையும் குறை சொல்லணுங்கிறது இல்ல.
இல்ல இல்ல நான் சொன்னேன் நான் சொன்னேன் நான் சொன்னேன்.
இல்ல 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 ஒன்னே ஒண்ணு மட்டும், ஒரே ஒரு நொடி, ஒரே ஒரு நொடி, ஒரு முடிவுக்கு வந்துடலாம். என்னன்னா எந்த சூழ்நிலையிலும் இங்க இருக்கிறவங்க எல்லாம் எங்களை சகோதர சகோதரிகளை தான் நாங்க பாக்குறோம். உங்களை யாரையுமே குறை சொல்ல. ஏன்னா இல்ல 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 இதுல என்னன்னா இதுல நிர்வாகம் சம்பந்தப்பட்டதுங்கிறது எங்களுக்கு தெரியும்.
ஏங்க, எங்கள்ல ஒரு அங்கம் தானுங்க நீங்க.
அதனால நீங்க எல்லாருமே தமிழின உணர்வோட இருக்கீங்கிறது எங்களுக்கு தெரியும். அதே நேரத்துல நீங்க நடுப்புற தவறான கருத்து சொல்லாதீங்க. பத்திரிகையாளர்களை உயிர் சகோதரர்களை நம்ம பாக்குறோம். அது இதனால அவர் பேசிட்டோம், அவர் பேசிட்டோம், அது அது இல்ல
சரி சரி.
முடிச்சிடலாம்.
இல்ல, அன்னைக்கு நீங்க இருக்கும்போது உங்க தம்பிங்க.
இருக்கும்போது
சரி ஓகே, அடுத்ததுக்கு போயிடலாம்.
சார் பழசு வேணாம்,
அவ்வளவுதான், அடுத்ததுக்கு போயிருங்க. அவ்வளவுதான் போங்க, அவ்வளவுதான், அடுத்தது போங்க.
அதெல்லாம் விட்டுருங்க, அடே விட்டுருங்க அதை.